ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ இப்போது மனதார திருப்பரங்குன்றம் முருகா என்று சொல்வாயானால் உன் பழைய குறைகள் எல்லாம் அழிந்து புதிய வாய்ப்புகள் கதவுகளை தானாக திறக்கும். கவலைப்படாதே. இந்த திருப்பரங்குன்றம் முருகன் முருகன் உன்னை தேடி வந்துவிட்டேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துவிடும். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏதோ ஒரு வடிவில் நான் உனக்கு வழிகாட்டப் போகிறேன் தங்கமே. இன்று பார் தங்கமே, உன் மனதில் உறுதியும் வாழ்க்கையில் வசதியும் பிறக்கும் நாள். இந்த முருகன் அருள் உன் வாழ்க்கையை சீரமைக்கும் சக்தியாக நடந்து கொண்டிருக்கிறது. இழந்த நம்பிக்கைகள் மீண்டும் மலரப்போகிறது. நாள்தோறும் உனக்கு புது பொலிவோடு வாழப்போகிறாய். இது என் சத்திய வாக்கு தங்கமே. ஆம் தங்கமே, திருச்செந்தூர் முருகன், பழனிமலை முருகன், இப்போது திருப்பரங்குன்றம் முருகன் உன்னை தேடி நானாக வந்துள்ளேன். உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. குன்றத்து குமரனே போற்றி போற்றி என்று சொல். நிச்சயம் உனக்கானதை செய்வேன். உன் வீடு தேடி வந்து இப்போது பேசுகிறேன். உனக்கான நன்மை உன்னை தேடி வரப்போகிறது. நீ நினைத்த காரியம் கைகூடப் போகிறது தங்கமே. நினைத்தாலே தேடி வந்து விட்டேன் அல்லவா? நினைத்து கொண்டே இரு, கூடவே இருப்பேன். எல்லாம் இந்த முருகனின் செயல் என்று நம்பு. நீ ஆசைப்பட்டது கிடைக்க காலதாமதமானாலும் கண்டிப்பாக உனக்குரியது உன்னிடத்தில் உன்னை தேடி அதற்கான சரியான தருணத்தில் கண்டிப்பாக வரும். உனக்கு நல்ல மன அமைதி நிறைந்த சந்தோஷம் கிடைக்கச் செய்வேன். கவலைப்படாதே. இந்த முருகனை வணங்கி நல்லது செய்யும் என் பிள்ளைக்கு நல்லது கிடைக்கச் செய்வேன். கண்மணியே, தங்கமே, திருப்பரங்குன்றம் முருகா சரணம் சரணம் என்று சொல்லு. நோய் தீர, கிடைக்க வேண்டிய பணம் கைகளில் சேர, கடன் தீர, செல்வங்கள் பெருக, அமைதியான வாழ்வு கிடைக்க இந்த குன்றத்து முருகனிடம் மனதார ஒருமுறை கூறு. உன் வாழ்க்கையில் அடுத்த நிமிடமே திடீர் திருப்பம் வரும். நிச்சயமாக ராஜயோகம் பெறுவாய். இந்த முருகன் கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. முருகன் தடுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது தங்கமே. நான் கைவிட மாட்டேன். என் முன் வந்து நிப்பாட்டு. யாராக இருந்தாலும் என் முன் வந்து நில்லுங்கள். நிச்சயம் தர வேண்டியதை தருவேன். யாரை நினைத்தும் இப்போது கலங்காதே. தனியாக இருப்பதாக நீ உணர்கிறாயா? உன்னோடு உன் மூச்சு போல் கலந்திருப்பவன் இந்த முருகன். உன் ஆறுதல் நான் தான். உன் கரங்களை இறுக பற்றியுள்ளேன். உன் வாழ்க்கைக்கு நான் நிச்சயம் வழிகாட்டுவேன். உன் மனதில் உள்ள கேள்விகளுக்கு விடை கிடைக்கச் செய்யப் போகிறேன். மன நிம்மதி அடையும் தங்கமே. கவலைகளை மறந்து மகிழ்ச்சியோடு உன்னை வாழ வைக்க இந்த முருகன் வந்துள்ளேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்களை பார்க்கப் போகிறாய். உன் மன போராட்டத்திற்கு விடை கிடைக்கப் போகிறது. எதை நோக்கி என்னை வேண்டினாயோ அதை நிறைவோடு பெற்றுக்கொள்ளப் போகிறாய். என்னை பார்த்த நொடி முதல் திடீர் திருப்பமாக பல ஆச்சரியங்கள் வர காத்திருக்கிறது. சந்தோஷமான செய்தியை உன்னை தேடி வரச் செய்வேன். உனக்கு அருள் புரியத்தான் நான் இப்போது வந்திருக்கிறேன். உனக்கு நல்ல காலம் ஆரம்பித்து விட்டதால் இந்த பதிவை கேட்கிறாய், பார்க்கிறாய். நீ சந்தோஷமாக இருப்பாய் குடும்பத்தோடு. செல்வமே, தீப ஒளி போல் உன் வாழ்க்கையில் நான் பிரகாசிக்க வைக்கப் போகிறேன். ஆம் தங்கமே, நினைத்தது நிறைவேறும். உன் துன்பங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். மகிழ்ச்சியாக இருப்பாய் உன் குடும்பத்தோடு. ஒன்று சொல்றேன் கேட்டுக்கோ. வேறு யாரும் கூறும் கே வார்த்தைகளை கேட்டு பயம் வேண்டாம். என்னை நினைத்து வழிபாடு செய்தாலே போதும், நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள்வாய். செல்வமே, மனதில் வேண்டிக்கொள். நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும், தொட்டது துலங்கும், நினைத்த காரியம் சர்வ நிச்சயமாக நடக்கும். என் வாக்கினை கேட்டு விட்டாயல்லவா, என்னை நம்பி விட்டாயல்லவா, நல்ல பல திருப்பம் ஏற்படும் உன் வாழ்க்கையில். என் பதிவை கேட்ட இந்த நொடி முதல் நீ ஆசைப்படும் வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகும் நேரம் கூடிவிட்டது. பேரதிர்ஷம் தேடி வரும் தங்கமே. கண் குளிர, உன் கண் குளிர அனைத்தும் பார்க்கப் போகிறாய். என் வாக்கு சத்தியமானது. உன் துன்பத்தை எல்லாம் நான் எடுத்துக்கொண்டு உனக்கு இன்பத்தை இனிதே தரப்போகிறேன் தங்கமே. நம்பு. சொல்ல முடியாத சோகங்களும் மறக்க முடியாத நினைவுகளும் எல்லோரிடத்திலும் இருந்தாலும் யாரும் மறந்து வாழ்வதில்லை, மறைத்துதான் வாழ்கிறார்கள். நீயும் மறைத்துதான் வாழ்கிறாய் என்று தெரியும். உனக்கு எப்போதும் நான் துணையாக இருந்து கொண்டு உனக்கு செய்ய வேண்டியவற்றை செய்து விடுவேன். பயப்படாதே. நான் உன்னுடன் இருப்பதை மறந்து விடாதே. நீ எதிர்பார்த்த காரியம் நடக்குமா என்று பயப்படுகிறாய். கண்டிப்பாக நடக்கும். நல்ல செய்தி இன்று இரவுக்குள் வந்தே தீரும் தங்கமே. திருப்பரங்குன்றம் முருகன் சொன்னால் சொன்னதுதான். கண்மணியே, அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் நீ சென்று கொண்டுதானே இருக்கணும். என்னை தேடி வரும் பாதை எப்போதும் கடினமாக இருந்ததே இல்லை, இருக்கவும் இருக்காது. உன் முருகன் சொல்கிறேன், உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள். ஏன்னா உன் தீய கர்ம வினை தீர்ந்து விட்டது. இனி உனக்கு புண்ணிய பலன்தான் பேசும். அதனால் நீ நலமாடு இருக்கப் போகிறாய். இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். வெற்றி உனக்கானதை சொல்ல வந்தேன். வெற்றி உனக்கானது மட்டும்தான். கவலைப்படாதே. இன்று முதல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும்.
எதையும் தள்ளி போடாதே. செய்ய வேண்டிய காரியத்தை மட்டும் செய்துவிடு. முயற்சி செய். எந்த இடத்தில் அவமானப்பட்டு அழுதாயோ அந்த இடத்தில் நீ கனவிலும் நினையாத அற்புதங்களை செய்து உன்னை நான் உயர்த்தி வைத்து அங்கு சிறப்பிக்கச் செய்வேன் தங்கமே. நான் சொல்வதை கேள். ஒரு பிரச்சனைக்காக என்னிடம் வருவாய், கவலைப்படாதே. அந்த பிரச்சனையை தீர்க்க இந்த குன்றத்து முருகன் ஏதாவது ஒரு ரூபத்தில் வருவேன், நம்புவாய். அந்த பிரச்சனைக்கான தீர்வு கிடைத்ததும் நன்றி சொல்ல இங்கு திருப்பரங்குன்றம் நீ நிச்சயமாக வருவாய் தங்கமே. எந்த நேரத்திலும் இந்த குமரனை கூப்பிடு. என்னுடைய ஆறு முகமும் பன்னிரண்டு கரங்களும் உனக்கு முன்பு தோன்றும். யாம் இருக்க பயமேன் தங்கமே. உன்னிடம் கேட்பது போன்று கேட்டுவிட்டு பிறரிடம் சொல்லி சிரித்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் உன் உறவுகள், நட்புகள். வாழ்க்கையில் இன்பமோ துன்பங்களோ எதிர்த்து போராட கற்றுக்கொள்ளணும். யாரையும் நம்பாதே, உன்னை மட்டும் நம்பு. பொய்யான உறவை பக்கத்தில் வைத்துக் கொள்ளாதே. நீ தவமாக வேண்டி நின்ற உன் வேண்டுதலை நிறைவேறச் செய்வேன். நிச்சயமாக நான் செய்து தருவேன் தங்கமே. உனக்காக நான் இருக்கிறேன். இனி வரும் முன்னேற்றத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. யாரிடம் கேட்டாலும் கிடைக்காத ஒன்றை இந்த திருப்பரங்குன்றம் முருகனிடம் மனமுருகி கேட்டால் உடனே கிடைக்கும். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை தங்கமே. கவலை கொள்ளாதே, உடைந்து விடாதே. இருப்பதை வைத்து சந்தோஷமாக வாழ பழகு. ஓம் முருகா போற்றி போற்றி.